கிறிஸ்துவுக்குள் பிரியமான வாலிபர்களே, இந்த வாலிபர் கூடுகைக்காக நான் உங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள்ல கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையை நம்ம பார்ப்போமா? சங்கீதம் 17வது அதிகாரம் 8வது வசனம் எடுத்துக்கிடுவோமா? சங்கீதம் 17:8, கண்மணியை போல என்னை காத்தருளும். ஆமென். கண்மணியை போல என்னை காத்தருளும். இதுதான் இந்த நாள்ல வாலிபராகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை என்ன அப்படின்னா, கண்மணியை போல அவர் நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். நாம கர்த்தருக்கு நாம கண்மணியாய் நாம இருக்கிறோம். அதுதான் இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம். நம்ம வாலிபராய் இருக்கிறோம். நாம கர்த்தருடைய பார்வையில நம்ம எப்படி இருக்கிறோம், நாம கர்த்தருக்கு எப்படிப்பட்டவங்களா இருக்கோம். நாம பெத்த அப்பாவுக்கு நம்ம ஒரு மாதிரி இருப்போம், அம்மாவுக்கு நம்ம ஒரு மாதிரி இருப்போம், நண்பர்களுக்கு நம்ம ஒரு மாதிரி இருப்போம், ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொரு மாதிரி இருப்போம். ஆனா வேத வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவுக்கு நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் அப்படின்னா, நாம அவருடைய கண்மணியை போல நாம இருக்கிறோம். அந்த வாலிப வயசுல நாம கர்த்தருக்கு ஆக எழும்பணும், கர்த்தருக்காக பிரகாசிக்கணும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ ஆண்டவருக்கு நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? நாம அவருடைய கண்மணியை போல இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை கண்மணியை போல கர்த்தர் பார்க்கிறார். அவருடைய கண்களை போல அவர் என்ன பண்ணுகிறார்? நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய சரீரத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம சரீரம் அழுக்காகும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை எல்லா அவயவமும் பாத்தீங்கன்னா அது டெய்லி அழுக்காகும். ஆனா நம்மளுடைய கண்கள் மாத்திரம் என்ன ஆகாது? அழுக்காகாது. நம்மளுடைய கண்கள் என்ன இருக்கும்? சுத்தமா ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் நம்மளுடைய கண்கள் சுத்தமாகிக்கொண்டே இருக்குது. நம்மளுடைய கண்கள் தான் எப்பவுமே சுத்தமா இருக்கக்கூடிய காரியம். அப்ப அந்த கண்களை போல அவர் என்ன பண்ணுகிறார்? நம்மளை பாதுகாக்கிறார். அந்த கண்மணியை போல அவர் நம்மளை பார்க்கிறவராய் இருக்கிறார். அதை தான் இந்த நல்ல ஆண்டவர் சொல்றார், கண்மணியை போல அவர் நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். நம்மளை கண்மணியை போல அவர் நம்மளை வைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில நாம கர்த்தருடைய கண்மணியை போல நாம இருக்கிறோம். கர்த்தரை தான் சொல்ற. சரி, ஆண்டவருக்கு நாம கண்மணியை போல இருக்கிறோம். நமக்கு ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? கர்த்தர் அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு எப்படிப்பட்டவர்? நான் உன்னை கண்மணியை போல வச்சுக்கிறேன், ஆனா நீ என்னை எப்படி வைத்திருக்கிறார்? அதுதான் ஆண்டவர் நல்லா சொல்லுகிறார். அப்ப நாம கர்த்தரை நம்ம எப்படி பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னா, வேதவசனம் சொல்லுது, நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். சரியா? கர்த்தருக்கு நாம கண்மணியை போல இருக்கிறோம். நமக்கு கர்த்தர் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? நம்மளுடைய கண்மணியா யார் இருக்கணும்? நமக்கு யார கண்மணியா இருக்கணும் அப்படின்னா, இங்கதான் வசனம் சொல்லுது, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். அப்ப ஆண்டவருடைய வசனம், ஆண்டவருடைய போதனை, ஆண்டவருடைய கட்டளை வந்து நமக்கு கண்மணி போல இருக்கணுமா? ஆண்டவரே வார்த்தை தான் கர்த்தர், கர்த்தர் தான் வார்த்தை. அப்போ ஆண்டவரை நாம நம்மளுடைய கண்மணியை போல பார்க்கணும், நம்மளுடைய கண்களை போல பார்க்கணும். இந்த உலகத்துல நாம எதனாலும் இழக்கலாம், ஆனா நம்ம கண்ணை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாது. இந்த உலகத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய கண்கள் தான். அந்த கண்களை போல என்ன பண்ணணுமா? ஆண்டவரை பார்க்கணுமா? கர்த்தர் நம்மளை கண்ணை போல பார்த்து கொள்கிறார். இப்போ நாமளும் என்ன பண்ணணும்? ஆண்டவரை கண்ணை போல பார்த்துக்கொள்ளணும். நம்மளுடைய கண்ணை போல என்ன பண்ணணும்? நம்மளுடைய ரெண்டு கண்களை போல என்ன பண்ணணும்? ஆண்டவரை நம்ம பார்த்துக்கொள்ளணும். அப்போ ஆண்டவர் எப்படி நம்ம கண்களை போல பார்த்துக்கொள்வது அப்படின்னா அவருடைய வேத வசனம், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள எப்படி இருக்கணுமா? நாம பாதுகாத்துக்கணும். ஒரு நம்ம கண்ணை எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி கர்த்தருடைய வேத வசனங்களை, கர்த்தருடைய சத்தியங்களை, கர்த்தருடைய போதனைகளை, கர்த்தருடைய காரியங்களை என்ன பண்ணணுமா? நம்ம கண்மணி போல பாதுகாக்கணும். அதை நம்ம மறந்துடவே கூடாது. வேத வசனத்தை என்ன பண்ணணும்? நம்ம நம்ம இருதயத்தில் எப்பொழுதுமே வைத்திருக்கணும். வேத சத்தியங்களை நம்ம எப்பொழுதுமே இருதயத்தில் வைத்திருக்கணும். எப்பொழுதுமே வேதத்தின் சத்தியங்களை அறிந்து கொண்டு அதன்படி நம்ம நடக்கிறவரா இருக்கணும், அதை கை கொள்கிறவரா இருக்கணும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம அங்க பார்க்கிறோம், கர்த்தருக்கு நாம எப்படிப்பட்டவளா இருக்கிறோம்? நாம கண்மணியை போல இருக்கிறோம். அப்போ நமக்கு யார் கண்மணியா இருக்கிறா? கர்த்தருடைய வேத வசனம். கர்த்தர் எப்படி நமக்கு கண்மணியா மாறுகிறார்? அவருடைய வசனத்தின் மூலமா நமக்கு கண்மணியா இருக்கிறார். அப்ப அவருக்கு நாம கண்மணியை போல இருக்கிறோம், நமக்கு அவர் கண்மணியை போல இருக்கிறார். அதுதான் இந்த வாலிப வயசுல கர்த்தர் என்ன பண்றார்? உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினையென்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நமக்கு கர்த்தர் கண்மணியை போல இருக்கிறது போல ஆண்டவருக்கு நாம கண்மணியை போல நம்ம இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு நாம கண்மணியை போல இருக்கிற போல நமக்கு கர்த்தர் கண்மணியை போல இருக்க வேண்டும். அது எப்படி அது நடக்கும் அப்படின்னா கர்த்தருடைய வேத வசனங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். புதிய ஏற்பாடு வசனங்களை பார்த்தீங்கன்னா நிறைய சத்தியங்கள் உள்ள மறைந்திருக்குது, ஒளிந்திருக்குது. நம்ம என்னதான் வாசிச்சாலும் சில சத்தியங்கள் இன்னும் நமக்கு தெரியாம இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? வாசிச்சு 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 புதிய ஏற்பாடுல இருக்கிற சத்தியங்களை அறியணும். புதிய ஏற்பாடுல இருக்கிற வேத வசனங்களை நம்ம அறியணும். 1 கொரிந்தியர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, 2 கொரிந்தியர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது, பவுல் என்ன சொல்லியிருக்கிறார், பேதுரு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்த்து அதை என்ன பண்ணணுமா? நம்ம கை கொள்ள வேண்டும். நம்ம இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல இருக்கிறோம். இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல இந்த புதிய ஏற்பாடு வசனங்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமானதா இருக்குது. நம்ம கை கொள்ள வேண்டிய வசனமே என்னது அப்படின்னா அந்த புதிய ஏற்பாடு வசனங்கள் தான். அப்ப அந்த புதிய ஏற்பாடு வசனத்தின்படி நம்ம வாழணும், புதிய ஏற்பாடு வசனத்தின்படி நம்ம நடக்கணும், புதிய ஏற்பாடுல இருக்கிற சத்தியங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி நம்ம வாழணும்னு சொல்லி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து அடுத்த ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி நம்ம வளர வேண்டும் என்று என்ன பண்ணிருக்கு புதிய ஏற்பாடுல அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு எப்படி வாழ்ந்தார், பவுல் எப்படி வாழ்ந்தாரு, அப்போஸ்தலர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி, இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காரியமும் நமக்கு ஒரு மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம விசுவாசிக்கணும், அதை நாம பின்பற்றணும், அதை நாம கை கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு கண்மணியை போல இருப்பார். கர்த்தருக்கு நாம என்ன பண்ணுவோம்? கண்மணியை போல இருப்போம். ஆமென். இந்த வார்த்தையை கேட்டதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு காபா ஷதரபாரப அந்த வார்த்தையை நம்ம வைத்து நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நீர் என்னவரே, நீர் எங்கள் கண்மணியை போல இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணியை போல என்னை காத்தருளும் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் எங்களை கண்மணியை போல ஆண்டவரை காத்துக்கொள்வீராக. ஆண்டவரே என் கட்டளைகளை என் போதங்களை உன் கண்மணியை போல காத்துக்கொள் சொன்ன வார்த்தையின்படி அப்பா உம்முடைய வேத வசனங்களை ஆண்டவரை கண்மணியை போல நாங்கள் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. அப்பா இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவர் இங்க இருக்கிற வாலிபர்களை பார்க்கும்படியாக, சந்திக்கும்படியாக, அவங்களோடு பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த ஆண்டவர் இந்த வாய்ப்புக்காக உமக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறப்பா. உங்க பிரசன்னம் இந்த வாலிபர்களை சந்திப்பதாக. இந்த வாலிபர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை நீர் கண்மணியாய் இருப்பீராக. அப்பா அந்த வாலிபர்களுக்கு நீர் கண்மணியாய் இருப்பீராக. இந்த வாலிபர் ஆண்டவரை உமக்கு இந்த வாலிபர்கள் கண்மணியாய் போல இருப்பார்களாகப்பா. ஆண்டவரை கர்த்தர் ஆண்டவரை எங்களை கண்மணியை போல கர்த்தர் காத்து கொள்வீராக. உங்க கிருபை ஆண்டவர் ஒவ்வொரு வாலிபர்கள் மேலே இறங்குவதாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. அப்ப உங்க கிருபை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. வாலிபர்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உயர்த்துவீராக. நன்மையான காரியங்களை செய்வீராக. அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இந்த வாலிப வயசுல ஆண்டவர் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த உலகத்தை வெறுத்து ஆண்டவரை உமக்காக வாழ, உமக்காக அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. வாலிபர்களை கர்த்தர் பலப்படுத்தும், சுகப்படுத்தும். ஆண்டவரை சரீரத்தில் சுகத்தை பலத்தையும் கொடுங்க. பிசாசின் போராட்டங்கள் உலகத்து சத்துருவின் கிரியை அழிவதாக. இந்த வாலிபர் கூடுகைக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபை எங்களோடு இருப்பதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. வாலிபராகிய கர்த்தரோடு, வாலிபராகிய நம்மளோடு கர்த்தர் இருக்கிறார். நாமளும் கர்த்தரோடு இருக்கணும். நாம கர்த்தருக்கு கண்மணியை போல இருக்கணும், நமக்கு கர்த்தர் கண்மணியை போல இருக்கணும். ஆமென், ஆமென்.
இந்த ஊழியத்தை தாங்க விரும்புகிறவர்கள் உங்கள் உதாரத்துவமான காணிக்கையை கீழே உள்ள கூகுள் பே நம்பருக்கு அனுப்பவும். 9600859446.